Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா தக்காளி வச்சு தான். தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளியில் என்னம்மா செய்ய போகிற அப்படின்னு கேட்காதீங்க. இது ஏறினாலும் இறங்கினாலும் பிரச்சனை இல்லாத போல் ஒரு ரெசிபி. ரெண்டு தக்காளி போதும். அதை வச்சு நம்ம என்ன செய்கிறோன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு கடலை மாவு தேவை, அதையும் எடுத்துக்கோங்க. ஒரு எண்ணெய் சட்டி வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, இதெல்லாம் தாளிப்புக்கு தான். சீரகம் கொஞ்சம், இது எல்லாமே அரை ஸ்பூன் அளவு. இப்போ இது பொரிஞ்சதும் இஞ்சி பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு மிளகா. இது வதங்கினதும் இதில் வந்து வெங்காயத்தை பொடி செஞ்சு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், கருவேப்பிலை. இது நல்லா வதங்கணும். நம்மளுக்கு கண்டினியூவாக சப்போர்ட் செய்கிற ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து சத்யா, சாம்சங் அப்படின்றவங்க கமெண்ட்ஸில் ஹாய் சொன்னாங்க. அவங்களுக்கு என்னோட ரொம்ப நன்றி. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு போட்டு நல்லா கிளறிடலாம். இதுவும் நல்லா வதங்கணும். இப்போது ரெண்டு தக்காளியை பொடி பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி விலை எவ்வளோ அதிகமாக இருந்தா நாங்கள் ரெண்டு தக்காளி போதும். அஞ்சு பேர் இருக்க குடும்பத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் இப்போ நல்லா வதங்கட்டும். இது நல்லா குழஞ்சி வரணும். இப்போ ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி குழஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா கடலை மாவு, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இது கடலை மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது கொதிச்சு வரட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற சிஸ்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து ஹாய் சொல்லி உங்கள் நேமையும் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை நான் சொல்லி உங்களுக்கு thank பண்ணுவேன். Bye friends.